நான் இப்போ பிஜி ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். அவன் யூஜி ஃபைனல் இயர், இப்போது ஃபைனல் செமஸ்டர் எழுதுகிறான். நான் பிஜி ஃபஸ்ட் இயர் முடிச்சிருக்கேன். அவனும் நானும் சும்மா ஜஸ்ட்டு போகிறப்ப வரப்போ பார்த்துட்ருந்தோம். அவனுக்கும் என் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது பார்த்த உடனே, எனக்கும் அவன் மேலே பார்த்த உடனே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இருந்தனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குமே இப்போ எனக்கு தெரிஞ்ச பையன் வந்து அவனோட ஃப்ரெண்டு தான். அது மூலிமா நாங்கள் ரெண்டு பேருமே அவன்கிட்ட போய், இப்போ நான் போய் அவன்கிட்ட அந்த பையன் பேர் என்ன, அவன் யார் அப்படின்னு சொல்லி நானும் விசாரித்தேன். அதே மாதிரி அந்த பையனும் அந்த பொண்ணு யார், என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் விசாரித்தான். ஸோ ரெண்டு பேரும் இப்படி விசாரிக்கும் போது அவன் என்ன பண்ணான்னா, சென்டர்லேருந்து ரெண்டு பேருக்குமே நம்பர் கொடுத்து ரெண்டு பேரும் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ஃபஸ்ட்டு நாங்கள் நார்மலாக நான் ஃபஸ்ட் டேலேருந்து அவன்கிட்ட பேசும் போதே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். அவனை பார்த்த நாள் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. நான் ரொம்ப ஒரு பெரிய ஹாப்பினஸ். நான் இவ்வளோ நாள் நான் எவ்வளவோ பேர்கிட்ட பேசியிருப்போம், ஆனால் நான் இவனை பா இவனை பார்க்கும்போது எனக்கு வேறு மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. அதை நான் வந்து அவன்கிட்ட நான் அப்போ சொல்லவே இல்லை. நார்மலாக என்ன, நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன, என்ன படிக்கிறீங்க, இந்த மாதிரியே தான் நாங்கள் பேசணும். அப்போவே வந்துட்டு அவன் எனக்கு ஒரு வருஷம் சின்ன பையன் தெரிஞ்சுமே எனக்கு அவனை தம்பிங்கிற முறையில் ஏற்றுக்கவும் எனக்கும் தோணலை, அவனுக்கும் என்னை வந்து அக்கானும் என்னை சொல்கிறதுக்கு தோணவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் பேசணும். பேச பேச அப்படியே ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோம். ஸ்டார்டிங் ஃபஸ்ட் டைம் நான் கேட்கும் போது அவன் என்கிட்ட பிரேக்கப்புன்னு சொல்லி தான் என்கிட்ட பேசினான். அதே போல் நானும் பிரேக்கப் தான். அந்த டைம் நான் ஸ்கூல் படித்த டைமில் நான் லவ் பண்ணியிருந்தேன். அந்த லவ் எனக்கு பிரேக்கப்பு. அதை அது ஸ்கூல் படிக்கும்போது சும்மா சில்லித்தனமாக லவ் பண்ணியிருப்போம்ல ப்ரோ, அந்த மாதிரி நான் சொன்னேன். ஸ்கூல் டைம் படிக்கும்போது நான் லவ் பண்ணேன். அப்புறம் அவன் போயிட்டான், அவ்வளோதான், அவன் இன்னொரு பொண்ணோட போயிட்டான். ஆனால் அது எனக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்கவே இல்லை. அவன் போயிட்டான் அவ்வளோதான், வேறு பேரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற நிலமையில தான் நான் இருந்தேன். இப்போது அவனும் என்ன சொன்னான்னா, நானும் ஸ்கூல்லேருந்து லவ் பண்ணேன், காலேஜ் ஃபஸ்ட் இயரில் வந்து மாட்டிக்கிட்டோம் வீட்டில். அவனோட லவ் ஸ்டோரி எல்லாமே எனக்கு சொன்னான். அவனோட ஸ்டோரி என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம். லவ் பண்ணி எல்லாமே வெளியில் சுற்றுறது அந்த மாதிரி தான் இருப்போம். ஒரு டைம் வந்து வீட்டில் மாட்டி அவங்க வீட்டிலேருந்து இவங்க வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதில்ல, பிரேக்கப்புன்னு சொன்னான். என்கிட்ட அப்படி சொல்லி தான் பேசினான். என்கிட்ட பேசின ஒரு டூ டு த்ரீ மந்த்லேயே என்ன பண்ணிட்டான்னா, அந்த பொண்ணை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் ஒரு டைம் லவ் ஸ்டேட்டஸ் போடவும், என்ன நீ இத்தனை நாள் பிரேக்கப்பாக தானே போட்டுட்டு இருந்த, திடீர்னு லவ் பண்ணுறேன்னு போடுறேங்கும் போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா லவ் ஸ்டேட்டஸ் போடுறான், யாருக்கு போடுறான், ஒரு வேளை வேறு யாராவது ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறானோ அப்படின்னு நினச்சி நான் அவன்கிட்டே டேரெக்டாக கேட்டேன். அப்படிலாம் இல்லை, எங்கள் ஆள் நினச்சி தான் நான் போட்டேன், எங்கள் ஆள்கிட்ட இன்றைக்கி பேசினேன் ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதனால தான் அப்படின்னா. நானும் அப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோன்னு சொல்லிக்கவே இல்லை. அதனால எனக்கு என்னென்னா ஒரு மாதிரி பசசிவாக இருக்கும்ல, நான் என்னடா அவன் அங்கே போயிட்டான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். அவன் சொன்ன அந்த நாள்லேருந்து அப்போவே நான் அவனுக்கு கால் பண்ணி, நீ லவ் பண்ணுறனா லவ் பண்ணுறா, நான் எதுவுமே சொல்லலை, இனிமேல் நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏன் சொன்னேன்னு எனக்கு தெரிலண்ணா. நான் கூப்பிட்டு அழுது இனிமேல் நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டேன். அவனும் இருந்துட்டு இப்போ என்ன அவனை லவ் பண்ணால் நான் என்ன உன்கிட்ட நான் பேசாமலே போவேன், நான் பேசுவேன், நான் சாகிற முடியும் நான் உன்கிட்ட பேசுவேன் கடைசி முடியும் அப்படின்னு என்கிட்ட சொன்னான். நான் சொன்னேன், இருந்தாலும் பரவாயில்ல நீ அவளே லவ் பண்ணு. ஃபோனை கட் பண்ணிட்டேன் நானும். அதுக்கப்புறம் ஒன் வீக் நானும் பேசவே இல்லை, அவனும் எனக்கு கால் பண்ணவே இல்லை. அவன் போடுற ஸ்டேட்டஸை நான் பார்த்தோம், நான் போடுற ஸ்டேட்டஸை அவன் பார்த்தான். இதே மாதிரி தான் ஒன் வீக் கரெக்டாக ஒன் வீக் தானா. அந்த ஒரு செவன்த் எயித்து டே போல் என்னாச்சுன்னா, நேரில் அவன் என்னை பார்த்துட்டான். பக்கத்தில் க்ளோஸர்லாம் இருக்கும் போது பார்த்துட்டான். கரெக்டாக நான் பஸ் ஸ்டாப்கிட்ட நிற்கிறேன், என்னை பஸ் ஸ்டாப் கிட்ட வண்டியிலேருந்து வந்து நின்று ஏன் என்கிட்ட பேச மாட்ற அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் அப்போது எதுவுமே பேசவே இல்லை, நான் பாட்டில் போனேன். அவன் மறுபடியும் மறுபடியும் ஏன் பேச மாட்ற, ஏன் என்னாச்சுடி, ஏன்டி அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு, நீ போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னா, என்கிட்ட பேலன்ஸ் இல்லை அப்படின்னா, அவன் உடனே கொஞ்ச நேரத்துலேயே அவன் எனக்கு கால் பண்ணிட்டான். கால் பண்ணும்போது நான் இந்த மாதிரி இல்லை, நீ அவங்கக்கிட்ட பேசினதே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஏன்னு எனக்கு தெரியல. அவன் நீ என்ன என்னை லவ் பண்ணுறியா, லவ்லாம் இல்லைல்ல, நார்மலாக தானே பேசுகிற, அப்புறம் ஏன் நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னா, நான் சரி அதை நான் எதுவுமே பெருசாக எடுத்துக்கலன்னா, அவன் லவ் பண்ணால் லவ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எப்பவும் போல் ரன் பண்ணோம். நான் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன் அந்த டைமு, அவன் ஃபஸ்ட் இயரு. அப்படியே அந்த இது ஃபுல்லாக ஓடிடுச்சு. இப்போ நான் தேர்ட் இயர் வந்துட்டேன், அவன் செகண்ட் இயர் வந்துட்டானா. செகண்ட் இயர் வரும்போது மறுபடியும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தான்ல, அவங்க வீட்டில் மறுக்க மாட்டிக்கிட்டாங்க. மாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வீட்டிலேருந்து டேரெக்டாக இவங்க வீட்டுக்கு வந்து இன்னும் பெரிய பிரச்சனை பண்ணவும், அவங்க அம்மா நான் தூக்கு போட போகிறேன் அப்படின்னு சொல்லி தூக்கு போட போனாங்க. அந்த டைம் எனக்கிட்ட எல்லா விஷயமும் ஷேர் பண்ணான், எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவான். அவங்க அம்மா அவங்க அம்மா இப்போ திட்டுவாங்க, இப்போ நூறுரூவா காசு கேட்டால் கூட தரமாட்டாங்க, பெட்ரோலுக்கு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லுவான். கூட நான் அவன் சந்தோஷமாக இருக்க நேரத்தில் நான் இருந்தேன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் அவன் ஒரு ஒரு நேரம் கஷ்டப்படும் போது நான் இருந்தேன். அவனுக்கு அஞ்சு செமஸ்டர் ஃபீஸ் கட்டியிருக்கேன், அதே போல் அட்வான்ஸ் லாக்கான ஃபீஸ் கட்டியிருக்கேன். நான் இப்போ அவன் ஃபைனல் இயரில் இப்போ வரைக்குமே நான் அவனுக்கான செலவு எல்லாமே நான் பார்த்துருக்கேன். நான் செஞ்சதை சொல்லி காட்டணும்னு சொல்லலை நான் இந்த இடத்துல. நான் இதை சொன்னதுக்கான ரீசனும் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், இன்னும் முழுசாக நீங்கள் கேட்கும்போது தெரியும். டெய்லி நூறுரூபா கொடுப்பேன். அவன் டெய்லி காசு கேட்குற நேரம்லாம் நான் அவனுக்கு கொடுத்துருக்கேன். நான் லூஸு மாதிரி பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்கிறது எனக்கு நல்லா தெரியும்னா, நான் தெரிஞ்சுமே தான் நான் பேசினேன். அது எப்படின்னா, நாங்கள் ஒரு எப்படி சொல்கிறோன்னா ரொம்ப ஒரு க்ளோஸாக இருப்போம். அவங்க லவ் கிடையாது, ஒரு எப்படி சொல்ல, பெஸ்ட் ஃப்ரெண்ட் க்ளோஸாக இருப்பாங்களா, அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். எனக்கு அப்போ வரைக்குமே எனக்கு அவன் லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லைன்னா. படிக்கும் போதே நாங்கள் வெளியே சுற்றினோம். காலேஜில் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, என்ன சீனியர் பொண்ணு ஜூனியர் பையனை லவ் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற டாக் வர ஆரம்பிக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் அமைதியானோம். எப்போனாச்சும் தான் மீட் பண்ணோம். அவன் பர்த்டேக்கு மீட் பண்ணி நான் அந்த ரிங் கொடுக்கறது அந்த மாதிரி. நான் தேர்ட் இயர் முடித்து போகிற டைம் தான் அவனுக்கு கரெக்டாக பர்த்டே. பர்த்டே எப்போ நான் அவனுக்கு பர்த்டேக்கு செலவு பண்ணியிருக்கேன்னா, ஃபன்னியாக இருந்தோம். ரிலேஷன்ஷிப் இல்லாமல் கிஸ்ஸு ஹக்கு அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். அதை நைட்டு என்னை கொண்டு போய் மறுக்க வீட்டில் விட்டுட்டா நான் வந்துட்டேன். நான் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போதே அவன் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசினான். பிகாமில் ஒரு பொண்ணு வந்துட்டு அவளுக்கிட்ட அவன்கிட்ட மெசேஜ் பண்ணி பேசினாங்க. பர்த்டே அன்னைக்கு மெசேஜ் பண்ணி பேசினாங்க. நான் சொன்னேன், ஃப்ரெண்டு தானே, இதில் என்ன இருக்குது பேசு அப்படின்னு சொன்னேன். என்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னான், இந்த மாதிரி அந்த பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணுது அப்படின்னு. பேசுனா பேசு, இதில் என்னடா இருக்குது பேசு அப்படின்னு சொன்னேன். நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நீ பேசு, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன்னா, அதான் அந்த அன்னைக்கு அவன் பர்த்டேல பேசட்டும். அவனுக்கு இத்தனைக்கும் அந்த பொண்ணுக்கு கூப்பிட்டு போய் சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்தான். நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. நான் நீ என்னமோ பண்ணிக்கோ, அது உன்னோட லைஃப், நீ பேசுனா பேசிக்கோ, நீ என்னைய லவ்வே பண்ணாலும் அதெல்லாம் எதுவும் சொல்ல. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் லவ்ங்கிற வார்த்தையை சொல்லலை. நான் நான் கடைசியாக நான் போன வருஷம் வந்து லவ் பண்ணுறோன்னு வாயை திறந்து சொல்ல கிடையாதுன்னா, ஆனால் மித்தபடி நாங்கள் அப்படி தான் சுற்றினோம். ஏரியாவில் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. லவ் பண்ணலையே தவிர எப்படி கல்யாணம் பண்ணலாம், வேலைக்கு எப்படி போகலாம், நம்ம எப்படி லைஃப்பில் இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் பேசினோன்னா வாயை திறந்து சொல்லலை. மெசேஜ் பண்ணும்போது லவ் you அப்படி சொல்லுவோம். ஃபோன் பண்ணி இப்போது எல்லாம் பேசிட்டு சரி பாய் லவ் you அப்படி சொல்லிட்டு வைக்குவோம். நான் டெய்லி டெய்லியுமே நானும் சொல்லுவேன், அவனும் சொல்லுவான். இந்த மாதிரி தானே சொல்லிட்டு வச்சோம். இப்போ என்னன்னா, நான் வந்து யூஜி படிக்கும்போது அவன் கூடயே இருந்தானா. இப்போ நான் பிஜி வந்துட்டேன். பிஜி படிக்கிறதுனால நான் வெளியில் போ படிக்க போயிட்டேன், கோயம்புத்தூர் போயிட்டேன் நான் நான் இப்போ அவன் வந்து ஃபைனல் இயரில், நான் சொன்னல நான் அவன் பர்த்டே அன்னைக்கு ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் கோயம்புத்தூர் போனோடனே அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகி அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா. ஆனால் இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்லவே இல்லை. வீட்டு பசங்களாம் அந்த காலேஜ் அந்த காலேஜ்லேயே தான் இன்னும் செகண்ட் டிகிரி போட்டிருக்காங்களா. நான் லவ் பண்ணது நிறையா பேருக்கு தெரியும். அவன் என்னைய லவ் பண்ணாங்க நிறைய பேருக்கு தெரியும். எல்லாரும் வந்து என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தாங்க இந்த மாதிரி. அது அண்ணா, அதுவும் இல்லாமல் ஒரே ஏரியா தாண்ணா, ஏரியா பசங்களும் சொல்லுவாங்களே, நான் தான் கோயம்புத்தூர் போயிட்டேன், ஆனால் இங்கே இருக்கவங்களாம் சொல்லுவாங்களே, எனக்கிட்ட சொன்னாங்க. எப்படி நான் கோயம்புத்தூரில் இருக்கும்போது சரி எனக்கு ஃபோன் வச்சு சொல்லுவாங்க, என்ன உன் ஆள் அந்த பொண்ணு கூட சுற்றிட்டு இருக்கான், அந்த பொண்ணு கூட சுற்றிட்டு இருக்கான், பொண்ணு கூட சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எனக்கு நான் அவன்கிட்ட போய் கேட்பேனா, நான் இவங்களெல்லாம் திட்டுவேன், ஏன்டா ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறனால ஏன்டா இப்படி சொல்கிறீங்க, அவன் பேசுனா பேசிட்டு போகிறான், இதில் என்ன இருக்குது அப்படின்னா. நான் போயிட்டு என்னம்மா நீ யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கியாம்மா, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, அவன் வந்துட்டு அதான் நான் அந்த பர்த்டே அன்னைக்கு பேசிச்சுல அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
நான் வந்துட்டு சரி நீ என்ன அந்த பொண்ணை லவ் எதுவும் பண்ணுறியா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன்னா, கேட்டதுக்கு கூட அவன் அதெல்லாம் இல்லைடி, உன் மேலே ப்ராமிஸ் எல்லாம் கிடையாது, ஃப்ரெண்டு தான்டி, ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டாக தான் பேசிகிட்ருக்கோம். என்ன அஜய் சொன்னானா, பசங்க வந்து சொல்லுவாங்களான்னா, என்ன அவன் சொன்னானா இவன் சொன்னானா, அவன் மொதல் ஒழுங்கா அவன் என்னை சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. நானும் இவனை அவ்வளோ பிளைண்டாக நம்பினேன். இந்த ஒன் இயர் ஃபுல்லாகவே நான் அவனை அவ்வளோ பிளைண்டாக நம்பினேன்னா, இப்போது ஃபெப்ரவரி மாதம் கடைசி மார்ச் ஸ்டார்டிங் அந்த வீக்கில் என்னாச்சுன்னா, அந்த பொண்ணோட நம்பர் எனக்கு கிடச்சிதுன்னா, நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இவனுக்கு அப்ளை பண்ணி கொடுத்தேன். இவன் என்ன பண்ணான்னா, அந்த பொண்ணுக்கும் இன்னொரு பொண்ணு அவனோட ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அந்த பொண்ணு இவனுக்கு தெரியும். ஸ்கூல் டேஸ்லேருந்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்துலேருந்தே எனக்கு அந்த பொண்ணும் இவனும் ஃப்ரெண்டு. எனக்கு அந்த பொண்ணுக்கிட்ட நான் பேசியிருக்கேன். மூணு பேருக்கு அப்ளை பண்ணி தர சொன்னாங்க. நான் அப்ளை பண்ணி கொடுத்தேன். அந்த பொண்ணுக்கிட்ட பேசி அவங்க லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஆனால் அந்த விஷயம் எனக்கு தெரியவே இல்லை. எல்லாரும் சொன்னாங்க, ஆனால் யார் சொல்கிறதையுமே நம்பலை. இவன்கிட்ட போய் நான் கேட்டு இவன் இல்லை இல்லைன்னே சொன்னான்னா, நானும் சரி அப்படின்னு விட்டுட்டேன். என்கிட்ட ஃபுல்லாக அமௌண்ட் வாங்கினானா, டெய்லியும் அமௌண்ட் கேட்பானா. என்கிட்ட சாப்பிட காசு இருக்கோ இல்லையோ, நான் அவனுக்காக நான் போட்டு கொடுத்துருக்கேன். அதெல்லாம் அவன் யோசிக்கவே இல்லை. நான் கொஞ்சம் கூட ரொம்ப நான் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன் அந்த அன்னைக்கு. அப்போ தான் எனக்கு அந்த பொண்ணோட கான்டாக்ட் கிடச்சிது. அந்த கான்டாக்டை நான் சேவ் பண்ணியிருந்தேன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஒன் வீக்லேயே வந்துட்டு அந்த பொண்ணு அம்மான்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போடவும் எனக்கு அப்போவே நான் முடிஞ்சிட்டேன். என்னடா அம்மான்னு போடுதேன்னு நான் கேட்குறேன், மெசேஜ் பண்ணி கேட்குறேன், நீ லவ் பண்ணுறீங்களான்னா, ஆமாக்கா ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாப்பா என்கிட்ட எல்லா விஷயமும் சொல்லுவான், இந்த விஷயத்த சொல்லவே இல்லை, அதனால தான் கேட்டேன். ஆமாக்கா லவ் பண்ணுறோம், நீங்களும் தெ அவன் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் காட்டிக்காதீங்க, அவன்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னான். நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் நீங்கள் எவ்வளோ நாளாக லவ் பண்ணுறீங்க அதை நான் கேட்டேன். ஒன் இயர் த்ரீ மந்த்தாக லவ் பண்ணிகிட்ருக்கோங்க்கா அப்படின்னா. எனக்கு புரியல. நான் வ நான் ரெண்டரை வருஷமாக அவன்கிட்ட நான் பேசிட்டு ரெண்டு வருஷமாக லவ் பண்ணிட்டு தானே இருக்கோம், என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகி நான் அழுது நான் அவன்கிட்ட கேட்குறேன். அந்த அன்னைக்கு அவன் சத்தியமாக இல்லை, உனக்கு ஏதோ நீ என்கிட்ட அடி வாங்குவ தரணி, நான் சொல்லிட்டேன் நான் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். என்ன அஜய் சொன்னானா உனக்கிட்ட, வேற எவனாவது பையன் சொன்னானா, ஏரியா சொன்னானா, ஏரியாவில் எவனாவது சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவனவே தான் கேட்டு என் ஃபோனை கட் பண்ண தானே பார்த்தான் அந்த அன்னைக்கு. அடுத்த நாள் நான் வந்து ஒரு சீரியஸாக அடுத்த அடுத்த நாள் நான் வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணி, நீ இப்போ பதில் சொல்லியே ஆகணும் எனக்கு, அந்த பொண்ணு இப்படி சொல்லுது, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினேன். அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணியிருந்ததெல்லாம் அந்த பொண்ணு இப்படி சொல்லுது என்ன அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணலன்னா அப்பயே எனக்கு புரிஞ்சிருச்சு. அவன் மழுப்பும் போதே அம்மா இவன் என்ன என்கிட்ட மறைச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயம் எனக்கு புரிஞ்சிருச்சு. நானும் எதுவுமே அப்படியே மொதல் நாளே நான் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகி ரொம்ப அழுதுட்டேன். ரொம்ப ரொம்ப அழுதுட்டேன். அழுது நான் அவன்கிட்ட கேட்டேன், இல்லை இல்லை இல்லை. அந்த அன்னைக்கு நான் ஆறு மணிலேருந்து ஃபோன் பேசுனேன்னா எட்டு மணி வரைக்கும் அவன் இல்லை இல்லைன்னு தான் சொன்னான். அப்புறம் என்ன சொன்னான்னா, நான் அவள்கிட்ட கேட்டேன், அவள் சும்மா தான் நான் போட்டேன் ஸ்டேட்டஸு அப்படின்னு சொன்னா, அதான் டெலீட் பண்ணிட்டாள் அப்படின்னா. ஓ சரி சரி சும்மா போட்டாங்கன்னா நான் போய் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், எதுக்கு பாப்பா சும்மா போட்டுட்ருக்க, வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டேன். அதை போய் அந்த பொண்ணு இவன்கிட்ட சொல்லியிருப்பானாட்டுக்கு. இவன் வந்துக்கிட்டு என்கிட்ட நீ யார் மொத அவளுக்கிட்ட போய் கேட்குறதுக்கு, அவள் ஸ்டேட்டஸ் போடுறா போடல என்னமோ பண்ணுறா, அதை கேட்க நீ யாருன்னு சொன்னோடனே எனக்கு புரியல. இவ்வளோ நாள் எல்லா விஷயத்துலையும் நான் கூட இருந்தேன். அவன் அடிதடி பிரச்சனையாக இருக்கட்டும், வீட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணி வச்சுருக்கேன்னா, அவன் அடிதடி பிரச்சனைக்கெலாம் போனப்போ நம்ம ஒருத்தவங்க கால்லெல்லாம் விழுகாத குறையா கெஞ்சி கேட்டு அவனை நான் வெளில கொண்டாந்துருக்கேன் அந்த பிரச்சனையிலேருந்துலாம். இவ்வளோ நாளாக கூட இருந்தேன்னா இந்த ஒரு விஷயம் கேட்டதுக்கு இவன் ஏன் இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறான்னு எனக்கு புரியல. அது இல்லாமல் நான் லவ் பண்ணிருக்கேன், நீ என்ன இப்படி சொல்லிட்டுருக்க அப்படின்னு நான் சொல்லும் போது அவன் என் ஃபஸ்ட்டு இல்லை இல்லை அப்படின்னே சொன்னான்னா, நான் ஒரு கட்டத்தில் இல்லைக்கு மேலேயும் நீ சொல்லாத, ஏன்னா இதுக்கு மேலேயும் நான் நம்புறதுக்கு முட்டாள் இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேட்கும் போது அவன் ஒரு கட்டத்தில் ஆமாம் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். அதை ஏன் நான் என்கிட்ட சொல்லலை, நீ சொல்லியிருந்திருந்தா நான் பாட்டில் விலகியிருப்பேன்ல அப்படின்னதுக்கு, இல்லடி எனக்கு நீ பேசிகிட்டு இருந்த எப்படி நான் உன்கிட்ட பேசாதேன்னு சொல்கிறது, எப்படி நான் உன்னை விட்டுட்டு போக முடியும், நீ அதுக்கப்புறம் பேச மாட்டேல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நான் இல்லை எனக்கு புரியல, நீ சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ தூரம் நானும் என் மனசில் இந்த ஒன் இயர் ஆசை வளர்த்துருக்க மாட்டேன்ல. இப்போ நான் கோயம்புத்தூர் போயிருக்கேன், வெளில போய் எனக்கு எந்த பையனையும் பார்க்க தெரியாமல் இல்லை வருது, நமக்கு ஒரு பையன் இருக்கான், நம்மளை நம்பி ஒருத்தன் இருக்கான்னு தானே நான் உன் உன்னை நினச்சிட்டு தானே நான் இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவன் எதுவுமே பேசலைன்னா நானே கேட்குறேன், என்னை பார்த்தா என் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி என்னை பார்த்தா உனக்கு எப்படி வருது இருக்குது, என்னை ஏன்டா நீ ஏமாத்தினேன்னு சொல்லி அப்படி அழுதனா. அதுக்கு அடுத்த நாள் நைட்டு மறுக்க கூப்பிட்டு அழுக ஆரம்பிக்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக அவன்கிட்ட நான் ஃபோனில் பேசினேன்னா காலையிலேருந்து ஈவினிங்லேருந்து திருப்பி நைட்டு பன்னெண்டரை வரைக்கும் கேட்கும்போது, எனக்கு நீ பேசிகிட்டு இருந்த, எனக்கு டக்குன்னு உன்கிட்ட வந்துட்டு நான் அவளை லவ் பண்ணுறேன் என்னால் சொல்ல முடியல, அப்படி சொன்னேன்னா நீ என்னை விட்டு போயிடுவ, நீ என்கிட்ட பேசாமல் போயிடுவ அப்படிங்கவும், அப்போ நான் வந்து என்ன உனக்கு யூசேஜுக்கு இருந்திருக்கேனா, உனக்கு அமௌண்ட் கொடுக்கறதுக்கும் அதே போல் உனக்கு எதனா பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு, உனக்கு எதனா அப்ளை பண்ணி தர்றதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் நான் தேவைப்பட்டிருக்கேனா பரத், அப்புறம் ஏன் நீ என்னைய லவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இந்த இடத்துல அவன் ஒரு இக்க வைக்கிறான்னா, நான் உன்னை வந்து லவ் பண்ணுறேன்னு நான் உன்கிட்ட சொன்னேன்னா, நான் ஆம்பளைடி, நான் என்ன வேணால் செய்வேன், என்கிட்ட பேசின பசங்க எல்லாத்தையும் போய் மிரட்டினான்னா எதுக்கு இந்த பையன் நம்பர்லாம் வச்சுருக்க அப்படின்னு அவங்க அம்மாட்ட மாட்டியுமே என்கிட்ட வேறு வேறு நம்பர்லேருந்தெல்லாம் டெய்லி எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் டெய்லி பேசாமல் இருக்க மாட்டானா.
அவள் வேணுங்கிறதுக்காக என்னை விட்டுட்டாங்கிறது எனக்கு புரியுதுன்னா, ஆனால் என்னால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. அது எப்படி என்னை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் மருந்து குடித்து அது இப்போ பெரிய பிரச்சனையாச்சுண்ணா. இருந்தாலும் நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை. நான் தெரியாமல் மருந்து எடுத்து குடித்தேன், வேறு பிரச்சனைன்னு சொல்லி வீட்டில் சமாளித்து இவனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் கால் பண்ணி அவள் உங்களால் சாக போயிட்டா அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் பேசி அந்த பொண்ணுக்கிட்ட, அந்த பொண்ணு நான் நார்மலாகி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கேட்குது, ஆமாம் நாங்கள் எல்லாம் இப்படி தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணு ஃபஸ்ட் டைம் கோவப்பட்டு போச்சுன்னா, செகண்ட் டைம் என்னென்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அவங்க வாழ்க்கையை கெடுத்துட்டேன். ஆனால் நான் இப்போ வந்து என்ன பண்ணிட்டேன்னா, டெய்லி சோகமாக ஸ்டேட்டஸ் போட ஆரம்பித்தேன். அப்புறம் அவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் நான் ஒரு ஒரு நாலு அஞ்சு அஞ்சு வாட்டி கூப்பிட்டு நான் பேசியிருக்கேன். நான் எதுக்கு நீ என்னை விட்டுட்டு போயிருக்க, அப்போ நான் காசுக்காக மட்டும்தான் இருந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு புரியும்னா அந்த பொண்ணுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் தான் வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணுறேன், அவன் வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு சொல்லும் போது எனக்கு அது கஷ்டமாக இருக்குல்ல. நான் அதனால மட்டும்தான் நான் அவனுக்கு கால் பண்ணி நான் சொன்னேன். அவனுக்கு வந்து என் மேலே ஒரு துளி கூட அக்கறையே இல்லைண்ணா. இவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, இவளை கழட்டி விட்டுறணும் அப்படிங்கிறதுல தான் இருந்திருக்கான். நான் இந்த பொண்ணை பற்றி ஏரியாவில் விசாரிக்கும் போது இந்த பொண்ணு ஒரு லைனு, இவெல்லாம் ரொம்ப நாள் இருக்க மாட்டா, இப்போ நீ வந்து சோகமாக ஸ்டேட்டஸ் போட போட தான் இவ வேணும்னே மாமா மாமா மாமான்னு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு ஸ்டோரியிலையா இருக்கட்டும் பயோலையா இருக்கட்டும் பத்து பொண்டாட்டின்னு வச்சிட்ருக்கா, இவெல்லாம் அவ்வளோ ஒர்த்தெல்லாம் இல்லை, இவ இவனை விட்டுட்டு போயிடுவா, எங்களுக்கு தெரியாத எத்தனை பசங்க வாழ்க்கையை இவ கெடுத்திருக்கான்னு உனக்கு தெரியாத நீ, இதெல்லாம் போட்டு நீ மண்டையில் யோசிக்காத, அவன் என்னைக்கு இருந்தாலும் உனக்கிட்ட திரும்பி வருவான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல. திருப்பி அவன் என்கிட்ட நார்மலாக பேசணும், அவன் எனக்கு வேணும்னு தோணுதுண்ணா. அவன் எவ்வளோதான் தப்பே செஞ்சிருந்தாலும் எனக்கு அவன் வேணும் அப்படின்னு எனக்கு தோணுதுண்ணா. அவனை நான் லவ் பண்ணிட்டேன், என்னால் அவனை விட முடியல. அவன் எவ்வளோ நாள் ஆனாலும் நான் கண்டிப்பாக நான் அவனுக்காக வெயிட் பண்ணுறேண்ணா. அவன் வருவான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்றைக்கி பிளாக் பண்ணதுலேருந்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா பிளாக் பண்ணிட்டான், அடுத்தவங்களுக்காக என்னை பிளாக் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு எந்த ஒரு சொல்யூஷனுமே தெரியாத நிலமையில இருக்கேன்.